வணக்கம் நண்பர்களே. விஜய், நடிகர் விஜயினுடைய மேனேஜராக ரொம்ப காலமாக இருந்தவர் வந்து P.T Selvakumar. இப்போ திமுக இணைஞ்சிருக்கார். கலப்பை மக்கள் சங்கம்னா ஏதோ அந்த மாதிரி ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருந்தவர். கிராமங்களில் நிறைய நற்பணிகள் செய்தவர். ஆனால் அவர் 27 வருஷம் நடிகர் விஜய்கிட்டையும் அவங்க அப்பாக்கிட்டையும் மேனேஜராக இருந்திருக்கார். அவர் தான் அடுத்த குறி. யாருக்கு? அமலாக்கத்துறைக்கு. காரணம், நான் 250 கோடி ரூபாய் சம்பளம் பெற்றேன், ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு தான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு விஜய் எங்கேயாவது சொன்னாரான்னு கேட்டிங்கன்னா, விஜய் சொன்னாரோ இல்லையோ, விஜய் தவிர அத்தனை பேரும் சொன்னாங்க. விஜய் எங்கேயாவது சொல்லியிருக்கலாம். விஜய் சொல்லாமல் யாராவது அவருடைய சம்பளத்தை வந்து சொல்ல மாட்டாங்கல்ல. இல்லை கற்பனைகளே எல்லோரும் 20 200 கோடி 250 கோடி சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் விஜய் 200லிருந்து 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தவர் அதை விட்டு விட்டு இங்கே வந்தார் அப்படின்னு பேச்சு தான் அதிகம். இப்போது அமலாக்கத்துறை என்னென்னா, ஒரு சம்மன் அனுப்பி கூப்பிடுவோமே, வருமான வரித்துறை கூப்பிடுவோமே, கூப்பிட்டு நீ இந்த பணத்தை எல்லாம் எங்கே, ஏன்னா மேனேஜராக இருந்தது இவர் தான், 27 வருஷம் இருந்தவர் P.T Selvakumar தான். P.T செல்வகுமாருக்கும் அவருக்கு துணையாக வேலை செஞ்சவங்களுக்கும் நடிகர் விஜய்க்கும் வருமான வரித்துறை ஒரு நோட்டீஸ் அனுப்பி, இடையில ஒரு புத்திசாலி வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தார், 2024 23லேயே வந்து அவருக்கு சிறந்த வரி செலுத்துவோர் பட்டம்லாம் கொடுத்தாங்களாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. அது எந்த வருஷம்? 2023 24லாம் இப்போ அவர் வந்தே 30 வருஷத்துக்கிட்ட இருக்குமே, 30 வருஷத்துக்கு மேலே இருக்குமே. யார் விஜய் ஃபீல்டுக்கு வந்து 30 வருஷத்துக்கு மேலே இருக்கும். போன வருஷம் தான் கொடுத்துருக்காங்கன்னா இப்போ இவ்வளோ நாளும் சம்பாதிச்சதை என்ன பண்ணார்? ஸோ அவர் கருப்பு பணமாக எப்படி வாங்கினார், அந்த பணத்தை எங்கு முதலீடு செய்தார், சம்பளம் எல்லாத்தையுமே ஒயிட்டாக வாங்கிட்டாரா? வாய்ப்பே கிடையாது. எந்த நடிகரும் இப்படி வாங்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் வாங்கினாங்கன்னா, எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா டேக்ஸ் கட்டணும். நடிகர் ரஜினிகாந்த் தான் சமீப காலமாக வாங்கிட்டு இருந்ததாக கேள்விப்பட்டேன். அதாவது ஒயிட்டில் வாங்கி டேக்ஸ் பே பண்ணிவிட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறத அவருமே ஒரு கூட்டத்தில் ரஜினிகாந்தே சொன்னார், நான் முன்னாடி கருப்பு பணமாக வாங்கினேன், இப்போ வருத்தப்படுறேன் அப்படின்னு ஒரு இன்கம் டேக்ஸு கூட்டத்திலேயே ஏதோ ஒரு கூட்டத்தில் அப்படி சொன்னார். நானும் கொஞ்சம் வரியெல்லாம் மறைச்சிருக்கேன், வருமானத்தை மறைச்சி வரி குறைச்சிருக்கேன்லாம் ஒப்புக்கொண்டார். அது ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கே தெரியும். இப்போ விஜய் வாங்கின சம்பளம், அவர் இத்தனை வருஷமாக திரைப்படத்துறையில் வாங்கின சம்பளம் அத்தனையும் கொடுத்தாரா, வரி கட்டினாரா? கொடுத்தாரான்னா அதாவது கணக்கில் காட்டினாரா, வரி கட்டினாரா? அத்தனையும் சும்மா 2023 வந்துச்சு 24 வந்துச்சுலாம் சொல்லக்கூடாது. வரி கட்டினாரா? 250 கோடி ரூபா வாங்கினது எந்த படத்துலேருந்து? இந்த விவரங்கள் இவர் சொல்லலைன்னா P.T Selvakumar சம்மனில் எல்லாத்தையும் போய் சொல்லிடுவார். ஸோ விஜய்க்கு தொடர்ந்து சோதனை தான். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.